சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோல மதராசி படத்தினுடைய முதல் விமர்சனம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இந்த ஷோல நம்ம பார்க்க போறோம். இயக்குனர் ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் நடிப்புல பிரம்மாண்டமா உருவாயிருக்கும் திரைப்படம் தான் மதராசி. இந்த படத்துல வித்யுத் ஜாம்வால், ருக்மிணி வசந்த், விக்ராந்த், பிஜு மேனன் உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. அனிருத் படத்திற்கு இசையமைச்சிருக்காரு. வருகிற செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெளிவர இருக்கும் மதராசி திரைப்படத்தை திரையுலகான ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இப்படத்திலிருந்து ட்ரைலர் வெளிவந்து நல்ல வரவேற்பை பெற்றது. குறிப்பா ஆக்ஷன் காட்சிகள் ரொம்ப மிரட்டலா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த நிலையில மதராசி படத்தை விநியோகஸ்தர் ஒருவர் பார்த்திருக்காரு. படத்தை பார்த்துட்டு எக்ஸ் தளத்துல மதராசி ட்ரிபிள் பிளாஸ்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. இதன் மூலமா என்ன தெரியுது அப்படின்னா மதராசி படம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி தெளிவா தெரியுது. முருகதாஸுக்கு இது ஒரு கம்பேக் படமா அமையும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். படம் வெளிவந்ததுக்கு அப்புறம் தான் அந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.